ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி குழந்தைகளுக்கு பிடித்தமான வெண்டைக்காயின் நன்மைகள் பற்றி பார்க்கலாம். இது உடலுக்கு தரும் முக்கிய நன்மைகள் பற்றி பார்க்கலாம். வெண்டைக்காயில் உள்ள நார்ச்சத்து ஜீரணத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை குறைக்கிறது, வயிறு வீக்கம் போன்றவற்றை சரி செய்கிறது. சர்க்கரை அளவு கட்டுப்பாடு. வெண்டைக்காயின் பிசுபிசுப்பான தன்மை இரத்தத்தில் சர்க்கரை வேகமாக உறிஞ்சப்படுவதை தடுக்கிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் சிறந்தது. இதய ஆரோக்கியத்திற்கு வெண்டைக்காயில் உள்ள நார்ச்சத்து கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் இதயத்தை பாதுகாக்கிறது. வெண்டைக்காயில் உள்ள விட்டமின் A, C உடலை நோய்களிலிருந்து காப்பது மட்டுமல்லாமல் உடலின் சக்தியை அதிகரிக்க செய்கிறது. வெண்டைக்காயில் உள்ள சத்துக்கள் தோலின் ட்ரைனஸை குறைத்து வயதான தோற்றம் ஏற்படுவதை தள்ளி போடுகிறது. தோல் பளபளப்பாக மாற பெரிதும் துணை புரிகிறது. இதில் உள்ள கால்சியம், விட்டமின் K எலும்புகளை பலப்படுத்துகிறது. வெண்டைக்காய் உணவில் சேர்த்தால் முடியின் ட்ரைனஸ் குறைந்து இயற்கையான பிரகாசம் கிடைக்கும். இது எளிமையான காய்கறி இத்தனை சிறந்த நன்மைகளை தருகிறது. வெண்டைக்காயை சீராக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாம். 100 கிராம் கலோரிஸ் என்னென்னு பார்க்கலாம். 100 கிராமில் 33 கலோரிஸ் இருக்குது. கார்ப்ஸ் 7.5 கிராம் இருக்குது. ப்ரோட்டீன் 2.0 கிராம் இருக்குது. ஃபேட் 0.2 கிராம் இருக்குது. ஃபைபர் 3.2 கிராம் இருக்குது. வாட்டர் கண்டென்ட் 89% இருக்குது. விட்டமின் C 23 milligram இருக்குது. விட்டமின் A 375 international units இருக்குது. விட்டமின் K 31 microgram இருக்குது. ஃபோலேட் 60 மைக்ரோகிராம் இருக்குது. B6 0.2 milligram இருக்குது. கால்சியம் 82 மில்லிகிராம் இருக்குது. மெக்னீஷியம் 57 மில்லிகிராம் இருக்குது. பொட்டாசியம் 299 மில்லிகிராம் இருக்குது. அயன் 0.6 மில்லிகிராம் இருக்குது. சோடியம் 7 மில்லிகிராம் இருக்குது. இந்த வெண்டைக்காயை உண்டு ஆரோக்கியமாக வாழ்வோம். Thank you.